வணக்கம். நம்ம பதிவில் Eavukanai T Vயில் பல்வேறு பதிவுகள் போட்டிருக்கோம். குறிப்பாக தமிழ் பல்கலைக்கழகம் தொடர்பான முறைகேடுகள் தொடர்பான பதிவுகள் நிறைய வந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, தமிழ் பல்கலைக்கழகத்தை ஏன் திரும்ப திரும்ப நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வரலாம். கல்விங்கிறது எதிர்காலத்தையே, எதிர்கால மாணவர்களை மட்டுமல்ல, எதிர்காலத்தையே உருவாக்குறது தான் கல்விக்கூடங்களுடைய பணி, முக்கிய பணி. அதனால் நீங்கள் பல்கலைக்கழகத்தில் இப்போ உருவாக்குற மாணவர்கள், அவர்களோட கல்வி தரம் அதுதான் எதிர்காலத்தை, எதிர்கால இந்தியாவே உருவாக்குது. அதில் வந்து நடைபெற தவறுகள், இதனால் ஏற்படுற பிரச்சனைகள், இதில் ஏற்படுற ஊழல்கள், இவைகள் வந்து எதிர்காலத்தையும் பாதிக்குது. இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நமக்கு வந்து சின்ன ஒரு தவறு நடக்குது, அதில் ஊழல் நடக்குது அப்படின்னா அது ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு தனி நபரையோ இல்லை ஒரு சமுதாயத்தை ஒரு குறிப்பிட்ட பகுதியோ பாதிக்குது. ஆனால் பல்கலைக்கழக கல்வி நிலையங்களில் ஏற்படுற ஊழல்ங்கிறது எதிர்கால இந்தியாவே பாதிக்குது. அதனால தான் நம்ம இதை முக்கியமாக எடுத்து பேசிகிட்ருக்கோம். இப்போ தமிழ் பல்கலைக்கழகத்தில் நம்ம ஊழலை பற்றி நிறைய பேசிட்டோம். இப்போ அந்த ஊழலுக்கு ஊற்றுக்கண்ணா, அந்த ஊழலை செயல்படுத்துறதுக்கு இவங்க என்னென்ன தகுதித்தங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன உதாரணம், சின்ன பதிவு தான் இது. உதாரணமாக தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஐந்து புலங்கள் இருக்குது. ஒவ்வொரு புலத்தின் கீழேயும் இருக்கிற துறைகள் மொத்தம் இருபத்தி ஆறு துறைகள் இருக்குது. இந்த இருபத்தி ஆறு துறைகளும் தமிழ், அதுக்கு அடுத்தது என்ன ஃபோக்லோர், தமிழ் தத்துவம், தமிழ் அயல்நாட்டு கல்வித்துறை இப்படிங்கிறது எல்லாமே ரிலேட்டட் வித் தமிழ். ஏன்னா தமிழ் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை இந்த துறைகள் அனைத்துமே அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் இன்டர் டிசிப்ளினரி ஃபேக்கல்ட்டிஸாக தான் இருக்குது, டிசிப்ளினாக தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால இப்போ எப்படி ஒரு டிகிரி படிக்கும்போது மெயின் சப்ஜெக்ட் படித்தவங்க ஆன்சிலரியாக ஒரு சப்ஜெக்டை எடுத்து படிக்கும்போது அதுக்கு கொஞ்சம் தொடர்பு இருக்குது. இப்போ கெமிஸ்ட்ரி எடுத்தால் மேத்ஸ் தொடர்பு, ஃபிசிக்ஸ் கொஞ்சம் தொடர்பு இருக்குது. அதனால் ஃபிசிக்ஸை மேஜராக உள்ள பையன் ஒரு மாணவருக்கு மேத்ஸை மட்டும் படித்தவர் ஒரு பாடம் எடுக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இது எதற்கான, இதற்கான அவசியம் ஏன் வந்தது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த தொடர் பர்டிகுலர் சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட் இருக்கும்போது அந்த சப்ஜெக்டை விடுத்து இன்னொரு சப் சப்ஜெக்ட் இன்டர் ரிலேட்டடு இல்லை இன்டர் கனெக்டடு இல்லை கன்சர்ன்டு ரிலவெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி வேறு வேறு நம்ம சொற் ஒரு ஒரு சிந்தி ஒரு ஐடியாக்குள்ளே உள்ளே பூந்து வேறு படிப்பு படித்தவங்களை, மேஜர் வேறு எடுத்து படித்தவங்களை எதுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான கேள்வி. இப்போ இதில் முப்பத்தி ரெண்டு பேருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி இவங்களுக்கு வந்து சிண்டிகேட் முடிவு பண்ணி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தாச்சு. இதில் பல விவரங்கள் தவறாக இருக்குது, அதையும் கொஞ்சம் கொஞ்சம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அதில் வந்து டிவிஏசி ஒரு விசாரணை பண்ணி அவங்க இதே சிண்டிகேட்டில் ஒரு அறிக்கை கொடுத்து ப்ரிலிமினரி என்கொயரி சம்மரி ஃபைண்டிங்ஸ்னு போட்டு அடிப்படை முகாந்திரம் இருக்குது, எங்களுக்கு வழக்கு போடுறதுக்கு அனுமதி வேணும்னு கொடுத்த ஒரு அறிக்கை சிண்டிகேட்டை வச்சு அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இது ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இது தமிழ் வளர்ச்சித்துறைக்கும் தெரியும், செயலாளர் மற்றும் சிண்டிகேட் உறுப்பினர்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ் வளர்ச்சித்துறையில் தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள உயர் அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது கவர்னர் உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட குமரகுரு அறிக்கையில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அது தொடர்பான விவரங்கள் எல்லாமே தமிழ் பல்கலைக்கழகமும் தெரியும், தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளருக்கும் தெரியும். அதன் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நடவடிக்கை எடுக்க மறுத்ததுனால்தான் முன்னாள் துணைவேந்தர் திருவள்ளுவன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். அப்போது இந்த தவறுகள் எல்லாமே தெரியும். இப்போ அதற்கு பிறகு இந்த ஏன் இந்த அறிக்கை மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதையும் இன்னும் உங்கள் டெப்த்தாக விசாரணை நடத்தணும்னு ஒரு high court judge, retired judge தலைமையில் ஒரு கமிட்டி போகிறாங்க. அவங்க ஒரு எக்ஸ்போர்ட் கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்குது. அந்த ரிப்போர்ட்டை சிண்டிகேட்டில் வச்சு அதில் கவர்னர் என்ன சொல்கிறாரு, உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லும்போது அரகண்ட்டாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அறிக்கையில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் நாங்கள் எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த இவங்க எந்தெந்த விதத்தில் தகுதி இல்லைங்கிறதுக்கான அனைத்து விவரங்களும் அனைத்து தகவல்களும் தரவுகளும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சிண்டிகேட் உயர் அதிகாரிகளுக்கும் தெரிஞ்சிருக்கு, தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளருக்கும் தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. தெரிந்த நிலையில் அதையெல்லாம் போட மாட்டேனா, இவங்க எப்படியாவது நீதிமன்றத்தில் இந்த இதற்கு தடையாணை பெற்று, அதாவது இவங்க நடவடிக்கையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அதுக்கு தகுந்தபடி இவங்க ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு என்னென்ன தகுதி இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமோ, ஆதாரபூர்வமாக ஒரு குழு அமைத்து அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்லணும்னு சொல்லியிருக்கோம். அது பண்ணலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பேக்ரவுண்டு எதுக்கு எடுத்துகிட்டு வர்றோம்னா, இவங்க வந்து நிச்சயமாக இவங்களை காப்பாற்றணுங்கிற உள்நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்க போனால் ஒரே ஒரு சப்ஜெக்டை மட்டும் எப்படி டிசிப்ளின் வயலேஷன் இருக்குங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். அதாவது தமிழ் ஃபோக்லோர் ரெண்டுக்கும் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோக்லோர் அல்லது தமிழ் இதில் வேணும்னு அவங்க இதில் வந்து படித்த வர நபர்களிலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டுள்ளன தமிழ் யூனிவர்சிட்டினால். இதுக்கு ஒரு கதை நம்ம சொல்ல போகிறோம்னா, ஃபோக்லோர்னால் என்ன, ஃபோக்கஸ்னால் It encompasses a wide range of lore, including oral narratives, myths, legends, fairy tales, jokes, music, dance, customs, beliefs, rituals, traditional arts and crafts, foodways, and even every speech patterns. The focus is on how these elements function within a social group and are transmitted across generations, often through oral tradition and performance. இப்படிங்கிறது இதில் ஃபோக்கஸ் ஆகிருக்கு. இதை நம்ம வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு பழைய ஒரு குறிப்பின ஒரு ஒரு குறிப்பிட்ட குழுவினுடைய அல்லது ஒரு ஒரு அமைப்பினுடைய ஒரு மக்கள் சேர்ந்த ஒரு அமைப்பினுடைய செயல்பாடுகளை பற்றி நம்ம அதில் படிக்கிறோம். ஃபோக்லோருங்கிறது அவங்க அவங்களோட பா அவங்களோட நம்பிக்கைகள், அந்த பரம்பரை கதைகள் சொல்லுவாங்க இல்லையா, ஃபோக்லோரில் கதைகள் நிறைய கதைகள் இருக்குது. அந்த கதைகள், ஜோக்கு, மியூசிக், டான்ஸு கூட ஸ்பெசிஃபை பண்ணி அவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு குரூப்புக்கும் கூட ஒவ்வொரு டான்ஸு, டான்ஸில் சில மெத்தட்ஸ் இருக்குது. கஸ்டம்ஸ், அவங்களோட பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், அவர்கள் வணங்கும் தெய்வங்கள், அந்த தெய்வங்களை வழிபடும் முறை, இதை பற்றியெல்லாம் தான் நம்ம ஃபோக்லோரில் படிக்கிறோம். ஆனால் லாங்குவேஜ், தமிழ் லாங்குவேஜுங்கிறது அது லிட்ரேச்சர், இலக்கணம், தமிழ் இலக்கியம், இலக்கணம் அப்படிங்கிற சம்மந்தமான முழு சப்ஜெக்டு அதில் தான் வருது. அதில் இன்னொன்று என்ன வருதுன்னா, இந்த இந்த ஃபோக்லோரும் தமிழில் கொஞ்சம் வருது, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. தமிழோட ஒட்டுமொத்தமாக இலக்கணத்தை படிக்கும்போதோ இல்லை இலக்கியத்தை படிக்கும்போதோ அது வட்டார வழக்குகள், இலக்கியங்கள், அதில் வந்து கிராமிய இல இலக்கியங்கள் எல்லாம் தான் வருது அதில். அதற்காக ஃபோக்லோர் முழுமையாக தமிழ் படித்தவங்க ஃபோக்லோரை பயிற்றுவிக்க முடியுமா அப்படின்னா முடியாதுங்கிறதா இதில் கேள்வி. அடுத்தது, லாங்குவேஜுக்கும் ஃபோக்லோருக்கும் கண்டென்ட் என்ன டிஃப்ரென்ஸ் வருதுன்னா, Tamil language is a vehicle for communication and artistic expression. Tamil வந்து மொது பொதுவாக லாங்குவேஜ்னாலே அது ஒரு வெஹிக்கிள் ஃபார் கம்யூனிகேஷன் தான். அது இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, நம்ம நினைக்கிறத நம்ம சொல்கிறது கம்யூனிகேஷன். அந்த கம்யூனிகேஷனில் எல்லாமே வருது, இலக்கியம், இலக்கணம், அது எல்லாமே இருக்குது. While folklore is a content, stories, beliefs, customs that is expressed. அதை நம்ம எப்படி சொல்கிறோமோ அதை பொறுத்து ஃபோக்லோரில் இவங்களோட பழக்க வழக்கங்களை பற்றிய படிப்பு இது. இது இலக்கியம்ங்கிறது தமிழோட லாங்குவேஜ் தொடர்பான நம்ம நம்ம வந்து அதை எப்படி கடத்துகிறோம், நான் நினைக்கிறத எப்படி சொல்கிறேன், எப்படி ஒரு காலத்தில் சைகையில் சொன்ன மாதிரி இது தமிழ் லாங்குவேஜ் மூலமாக சொல்கிறோம். அதுலேயும் இதையும் முழுமையாக ஒத்து வரணும். அதாவது இதில் இன்னொரு அஸ்பெக்ட் என்ன இருக்குன்னா, நீங்கள் வந்து ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட்டு எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கணும். ஈக்குவலன்ஸுங்கிறது ஹையர் எஜுகேஷன் கீழே ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டி வந்து சிலபஸ் ரெண்டு சிலபஸையும் கம்பேர் பண்ணி எழுபத்தஞ்சி பர்சன்ட் கிட்டத்தட்ட ரெண்டும் சிலபஸ் ஈக்குவலாக இருந்தால் இதுக்கு இந்த சப்ஜெக்ட்டுக்கு இந்த சப்ஜெக்ட் ஈக்குவலன்ஸ் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க ஃபார் எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸ்.
எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸுக்கே அதுதான் முக்கியம் அப்படின்னா எஜுகேஷனல் பர்பஸ், அதாவது இவங்க டீச்சிங் பர்பஸுக்கு, அதுவும் ஒரு உயராய்வு மையத்தில் எப்படி ஃபோக்லோர் படித்த ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து தமிழ் படித்தவங்கள போட முடியும்? அது போட முடியாது, போடுறதுனால பிரயோஜனம் இல்லை. இதில் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் டபிள்யூபி நம்பர் இருபத்தி மூணு சைஃபர் ஆறு பர் ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு டிவிஷன் பெஞ்சு ஜட்மெண்ட் இருக்குது. அந்த ஜட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கார்டிங்லி, அதாவது ஆப்ரேட்டிங் போர்ஷனை மட்டும் படிக்கிறேன். Accordingly the impugned advertisement relating to the inclusion of the master degree in Tamil as one of the essential qualification is set aside and the respondent university is directed to process the application of the candidates who have secured master degree in folklore and complete the process of selection if the candidate are otherwise eligible for qualified as per the U G C regulations. U G C ரெகுலேஷனில் மற்ற விஷயங்களில் எல்லாத்தையுமே சரி இவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தா, அந்த தகுதிகள் பெற்றிருந்தால் ஃபோக்லோர் படித்தவங்க முட் மட்டும்தான் ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட்டுக்கு கன்சிடர் பண்ணணும். இவங்க வேரியஸ் இதெல்லாம் அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஜட்மெண்ட்டில், டிவிஷன் பெஞ்ச் ஜட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இதெல்லாம் கன்சிடர், அதை வந்து எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து தான் இந்த தீர்ப்பை சொல்கிறாங்க. தமிழ் வந்து not equivalent, அதனால் அது போடக்கூடாது, அதை எடுத்துகிட்டு நீங்கள் ப்ராசஸை பண்ணுங்கள் அப்படின்னு மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டிக்கு எதிராக நடந்த இந்த ராமகிருஷ்ணன் கோபிநாத்துங்கிற ரெண்டு பேர் போடுற வழக்கில் இந்த ஜட்மெண்ட் வருது. இது டிவிஷன் பெஞ்சு ஜட்மெண்ட். இதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழ் யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ் யூனிவர்சிட்டியில் இதே மாதிரி தமிழ் ரெண்டும் சேர்த்து ஒரு இது நோட்டிஃபிகேஷன், அப்போ அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸில் என்ன வருதுன்னா அதை வித்ட்ரா பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா, in view of the categorical admission made by the respondent university. இது ரெஸ்பாண்டன்ட் யூனிவர்சிட்டிங்கிறது தமிழ் யூனிவர்சிட்டி. தமிழ் யூனிவர்சிட்டியில் இதே மாதிரி தமிழ் ஃபோக்லோர் கேட்டபோது அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வழக்கு போடுறாங்க. அதை அதை ஒருத்தர் கோபிநாத்துங்கிறவர் தான் இதில் வந்து வழக்கு போடுறார். அந்த வழக்கில் இருந்த ஒரே ஒரு பெட்டிஷனர் தான் இதுலேயும் பெட்டிஷனர். அது காமராஜர் யூனிவர்சிட்டிக்கு எதிராக, இது தமிழ் யூனிவர்சிட்டிக்கு எதிராக. இந்த வழக்கை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டிவிஷன் பெஞ்ச் ஜட்மெண்ட் வந்த பிறகு in view of the categorical admission made by the respondent university in the counter affidavit that they have stopped the process of selection to the post of lecturer in folklore department subsequent to the order passed by this division bench, nothing survives in this writ petition to be adjudicated upon, as it is the admitted case of the respondent university that no one was called for interview and no one was selected for the said post. இது போட்டிருக்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த டிவிஷன் பெஞ்சு ஜட்மெண்ட் அடிப்படையில் நாங்கள் இதை வித்ட்ரா பண்ணிட்டோம், ஸ்டாப் பண்ணிட்டோம், இதில் யாரையும் அப்பாயின்ட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம லீகலாக வந்து ப்ராமிசரி எஸ்டோப்பல்னு சொல்லுவாங்க. ஒன்ஸ் ஏற்றுக்கிட்ட ஒன்று ஒரு டிவிஷன் பெஞ்சு ஜட்ஜ்மெண்ட்டின் அடிப்படையில் இவங்க வந்து தமிழும் ஃபோக்லோரும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டையே வித்ட்ரா பண்ணிட்ட பிறகு அதே யூனிவர்சிட்டி ரெண்டாயிரத்தி பதினேழில் மறுபடியும் தமிழ் அண்ட் ஃபோக்லோர்னு போடுது. இப்போ இது எல்லாமே வேறு மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி ஜட்ஜ்மெண்ட் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு தெரியலன்னு சொல்லலாம். அதை கூட ஒரு வகையில் ஏற்றுக்கலாம், நான் எல்லா ஜட்ஜ்மெண்ட்டையும் படிச்சுட்டு இருக்க முடியாது, I am a no I am not a legal person அப்படின்னு சொல்லலாம். பட் இதில் பார்ட்டியே தமிழ் யூனிவர்சிட்டி. இவங்க எதுக்கு ஒத்துக்கிட்டுருக்காங்கன்னா, இது இந்த டிவிஷன் பெஞ்ச ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில் நாங்கள் இதை வித்ட்ரா பண்ணிட்டோம்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த அப்பாயின்மெண்ட்டே நிறுத்திடுறாங்க. அது ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதுக்கு பிறகு எப்படி நீங்கள் தமிழ் ஃபோக்லோர்னு போட்டாங்க, அது ஒரு கேள்வி. ரெண்டாவது, இவர் வழக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அதில் ப்ரொஃபஸர் ஒருத்தர் போட்டிருக்காங்க, ஃபோக்லோரில் தமிழ் படித்தவர், அதுவும் இது தமிழ் கூட இல்லையா, லெக்சிகோகிராஃபி படிச்சிருக்காரு அவர், பிஹெச்டி லெக்சிகோகிராஃபி வாங்கியிருக்காரு. அவர் அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா தமிழ்னு சொல்கிறாரு, லெக்சிகோகிராஃபின்னு சொல்கிறாரு. டி டிகிரியில் பார்த்தீங்கன்னா சாரி அப்ளிகேஷனில் தமிழ்னு சொல்கிறாரு, இதில் வந்து அவர் சர்டிஃபிகேட்டில் லெக்சிகோகிராஃபின்னு இருக்குது. அதை ஈக்குவல்னு இவங்க சொல்கிறாங்க. எப்படி தனி நபர் வந்து அதை எப்படி ஈக்குவல்னு சொல்ல முடியும்? ஒரு கோர்ட்டு நிறைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு, இதெல்லாம் எஜுகேஷனிஸ்ட் தான் முடிவு பண்ணணும். Court cannot decide all these things. ஏன்னா அவங்களுக்கு இதை பற்றி தெரியாத எதுவும், இதை தொடர்ந்து இதே தொ இதே ப பணியாக செய்துக்கிட்டு இருக்கிறது தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குது ஹையர் எஜுகேஷனில். ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அமைக்கப்பட்ட அந்த committee members eminent experts personalities தான் அதில் போட்டிருக்காங்க, எமினன்ட் பர்சனாலிட்டிஸ் தான் அதில் இருக்காங்க. அவங்க தான் இதை டிசைட் பண்ணணும். சிலபஸின் அடிப்படையில், சிலபஸை கம்பேர் பண்ணி அதன் அடிப்படையில் இது ஈக்குவலன்ஸ்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. அதை இவங்க கோர்ட்டுக்கும் சொல்லலை. மறுபடியும் சப்ஸ்குவெண்ட்டாக அது மாதிரி வழக்கு வருது. சிங்கிள் பெஞ்சில் வந்து ஒரு பெஞ்சில் வந்து ஈக்குவல்னு வருது, இன்னொரு பெஞ்சில் நாட் ஈக்குவல்னு வருது. அப்போ டிவிஷன் பெஞ்சு ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில் இவங்க வந்து தமிழ் யூனிவர்சிட்டி இந்த ஏர்லியர் ஜட்ஜ்மெண்ட்ஸு இவங்க எல்லாம் வித்ட்ரா பண்ணது எல்லாத்தையுமே சப்ரஸ் பண்ணிடுறாங்க. இப்போது தமிழ் யூனிவர்சிட்டியில் வர்ற பிரச்சனையே என்ன அப்படின்னா, கோர்ட்டுக்கு முழுமையான தகவல் கொடுக்கறதில்ல. இவங்க யாருக்கு இவங்க யாருக்கு ஃபேவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தபடி தான் கோர்ட்டுக்கு டாக்குமெண்ட்ஸே கொடுக்குறாங்க. பெர்ஜுரி இதில் பெர்ஜுரியில் இவங்களையெல்லாம் நிச்சயமாக நீதிமன்றம் தண்டிக்கணும். இந்த வழக்குகள்ல எல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, கவுண்டர் அஃபிடவிட்டு என்ன போட்டிருக்காங்க, அந்த கவுண்டர் அஃபிடவிட்டை பேஸ்ட் ஆன் the records, அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் முழுமையாக மறைக்காமல் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். இதில் ஒரு ப்ரொஃபஸர் ஒரு ப்ரொஃபஸர் தனிப்பட்ட நபர், அதாவது இன்னொரு இதில் ரெண்டு அஸ்பெக்ட் இருக்குது. ஏன்னா தமிழ் யூனிவர்சிட்டி மேலே தான் குற்றச்சாட்டே வருது, நீங்கள் இது மாதிரி தமிழ் அண்ட் ஃபோக்லோர்னு போட்டிருக்கீங்கன்னு. அந்த தமிழ் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் கொடுத்த ரெக்கார்டின் அடிப்படையில் அவர் இது ரெண்டும் ஒன்றுன்னு கொடுக்குறாரு. They are கொலூடட்னோ, அதனால் எல்லாரும் கொலூடாகி தானே இருக்காங்க. அதன் அடிப்படையில் இதை முடிவு செய்ய முடியுமா? இதை இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்க ஏன் கோர்ட்டுக்கு உரிய விவரங்களை கொடுக்கல அப்படிங்கிறது இதில் வருது. இப்போ எடுத்துக்க போனோம்னா இதில் வந்து இது மாதிரி முழுமையான விவரங்கள் கொடுக்காம ஒரு கோர்ட்டை மிஸ்கைட் பண்ணி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்காங்க. இந்த இப்போது இப்போ அதில் ஒர்க் பண்ணுற காமராஜுங்கிறவர் மேலே இப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னா இந்த நூ முப்பத்தி ரெண்டு பேரில் அவரும் ஒருத்தராக வர்றாரு. அவருக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்கிறதோடு நிறுத்தியிருக்காங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுக்கல அப்படிங்கிறது. ஆனால் அவர் வந்து டிசிப்ளின் வயலேஷனே இருக்குது அதில். ஏன்னா அதில் மூணு பேர் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க ஃபோக்லோரில், மூணு பேருமே தமிழ் தான். இது வந்து போட வேண்டிய மற்ற வயலேஷன்ஸ் எல்லாம் இருக்கட்டும், டிசிப்ளின் வயலேஷனில் இதை வந்து சிண்டிகேட் வந்து எஸ்எல்பி போட்டு சுப்ரீம் கோர்ட்டில், ஏன்னா இப்போ அந்த காமராஜுக்கு எதிரான வழக்கில் அந்த காமராஜுக்கு எதிர்த்து வழக்கு போட்டவர் அந்த வழக்கு இவங்களுக்கு ஃபேவராக ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ரெண்டும் ஃபோக்லோரும் தமிழும் இல்லை, அதாவது லெக்சிகோகிராஃபியில் வாங்கின ஜ பிஹெச்டி டிகிரி ஃபோக்லோருக்கு பொருந்தும்னு வந்திருக்கு. ஏன்னா இப்போ இவங்க இந்த இன்ஃபர்மேஷன் எதுவுமே கொடுக்கல கோர்ட்டுக்கு. ஏன்னா அந்த ஏர்லியர் டிவிஷன் பெஞ்சு ஜட்ஜ்மெண்ட், அதுக்கு பிறகு தமிழ் யூனிவர்சிட்டி அதை ஏற்றுக்கிட்டு வித்ட்ரா பண்ணது, இது எதையுமே கொடுக்கல. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் என்ன ஏன் இந்த சமயத்தில் இந்த பதிவு வெளியிட வேண்டிய அவசியம் இருக்குன்னா, இப்போ அவருக்கு எதிர்த்து, அதாவது காமராஜ் அவர்களுடைய இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து எஸ்எல்பி போகணுன்னு சொல்லியிருக்காங்க. எதில்? சிண்டிகேட், அதாவது இந்த வழக்கில் உள்ளவங்க, வழக்கு பெண்டிங் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கோர்ட்டில் வந்து டிவிஷன் பெஞ்சுனா டிவிஷன் பெஞ்சில் இந்த விவரங்கள் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணணும் கவுண்டர் அஃபிடவிட்டில்னு. இப்போ இந்த ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை தமிழ்னு போட்டதே தவறு. Tamil is not equal to ஃபோக்லோருங்கிறதுக்கான ப்ராப்பரான ரெக்கார்ட்ஸு இதுக்கு முன்னே நடந்த முன்னிகழ்வுகள் அத்தனையும் அந்த கோர்ட்டில் கொடுத்த டிவிஷன் பெஞ்சு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு, அதுக்கு பிறகு தமிழ் யூனிவர்சிட்டி அதை ஏற்றுக்கிட்டு அதை வித்ட்ரா பண்ணது, எல்லா விவரங்களையும் கொடுத்து இப்போ இவங்க வந்து போடலை, இது மாதிரி தப்பாக தான் இதை வந்து பண்ணியிருக்காங்க, இவங்க மூணு பேருமே not eligible அப்படிங்கிறத இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் வர வர்ற வழக்கில் சொல்லணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கேள்வி. ஏன்னா ஒரு நிறுவனம் அரசு அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஒத்துக்கிட்ட ஒன்றை இவங்க தகுதியுடையவங்கன்னு இவங்களுக்கு வந்து ஏற்கனவே அந்த வழக்கில் இவங்களுக்கு கவுண்டர் அஃபிடவிட் போட்டிருக்கலாம் யூனிவர்சிட்டி. அப்படி கவுண்டர் அஃபிடவிட் போட்ட பிறகு அதே யூனிவர்சிட்டி வேறு ஆளுங்க வந்துட்டாங்கங்கிறதுனால, வேறு அதிகாரிகளோ வேறவங்களோ வந்துட்டாங்கங்கிறதுனால அதுக்கு மாறான நிலையை எடுக்க முடியாது. அதுதான் ப்ராமிசரி எக்ஸ்ட்ரோ எஸ்ட்ரோப்பல் வருது. அந்த அடிப்படை அந்த பிராசம் ப்ராமிசரி எஸ்ட்ரோபல்ங்கிறத லீகல் டேர்ம் படி இவங்க மறுபடியும் அதை அப்போஸ் பண்ணி போட முடியாது. ஆனால் இங்கே போடுறதுக்கு என்ன வசதி இருக்குன்னா, இந்த அப்பாயின்மெண்ட்டை துணைவேந்தர் பாஸ்கரன் மேலே கிரிமினல் கேஸ் போட்டு இப்போ கிரிமினல் கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவர் கோர்ட்டுக்கு அப்பியர் ஆகிட்டு இருக்காரு. இதை இந்த அப்பாயின்மெண்ட்டை கொஸ்டின் பண்ணாத, இந்த அப்பாயின்மெண்ட் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லியும் எடுக்காத திருவள்ளுவனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மேலே அவர் மேலே அடுத்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் இந்த கமிட்டி பரிந்துரைக்கணுங்கிறதுனால தான் அந்த கமிட்டி அமைச்சிருக்காங்க. அதனால் அவர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இருக்கிற இந்த தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஒர்க் பண்ணுற பதிவாளர் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அவர் டிஆர் வந்து டிஆர் ப பதவிக்கே தகுதி இல்லாத ஒரு நபரை ரெஜிஸ்ட்ரார் இன்சார்ஜ்னு போட்டு இந்த பல முறை இதை பற்றி பதில் சொல்லியும் தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர் இந்த இந்த தவறுகளுக்கு உடந்தையாக இருக்காருங்கிற ஒரே காரணத்தினால அவரை வச்சுட்டு இருக்காரு. அதனால் தகுதி இல்லாத நபரை வெளியில் நீக்க வேண்டியது தானே. நீக்கி வெளியில் எடுத்துகிட்டு உருப்பு உருப்படியாக ஒரு ரெஜிஸ்ட்ராருக்கு இன்டர்வியூ எல்லாம் நடந்தது, அவங்கள்லேருந்து ஒரு ஆள் போட வேண்டியது தானே, அதெல்லாம் போடலை. அதனால் இது எல்லாருமே இந்த பல்கலைக்கழகத்தில் ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, ஏற்கனவே ஒர்க் பண்ணி வெளியில் போய் கிரிமினல் கேஸை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் சரி, எல்லாரும் சேர்ந்து கூட்டுச்சதியில் ஈடுபட்டு தான் இதையெல்லாம் மறைச்சிருக்காங்க. அதனால் இந்த ப்ராமிசரி எஸ்டோப்பல் எப்படி இதற்கு பொருந்தாது, தமிழ் யூனிவர்சிட்டிக்கு எப்படி பொருந்தாது என்பதை விளக்கமான தன்னுடைய அஃபிடவிட்டில் போட்டு இந்த உண்மையான நிலவரத்தில் இது மட்டும் இல்லை, ஃபோக்லோரை நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு சொல்கிறோம். அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போகுதுங்கிறதுனால இப்போ ஃபோக்லோர் பற்றி நம்ம பேசுகிறோம். சுப்ரீம் கோர்ட்டில் எஸ்எல்பி போடணுங்கிறதுனால இதில் என்ன பண்ணணுங்கிறதுனால இதை நம்ம பேசுகிறோம். இதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்குது, எல்லாருக்கும் இது மாதிரி தகுதி இருக்குன்னு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. பழைய ரிஜிஸ்ட்ரார் ரிஜிஸ்ட்ரார் ஒருத்தர் இருந்தார் தியாகராஜன், அவரும் இந்த முப்பத்தி ரெண்டு பேரில் ஒருத்தர். அவர் என்ன பதில் கொடுத்துருப்பார்? அவர் தன்னை தன்னோட தன்னை போலவே தவறாக உள்ளே வந்தவங்களுக்கு ஆதரவாக போடுவாரா, கவுண்டர் அஃபிடவிட்டு எதிராக போடுவாரா? அவரையும் அப்போ நீக்கணும்னு பல முறை சொன்னோம். குற்றவாளிகளையே இது சாவி கையில் கொடுத்துட்டாங்க, திருடங்கையில் சாவியை கொடுத்து தான் அந்த பல்கலைக்கழகம் இவ்வளவு நாள் நடந்துகிட்ருக்கு. இந்த என்டையர் ஃபேக்ட் எல்லாத்தையுமே சொல்லி எல்லாத்தையுமே அஃபிடவிட்டில் ரெக்கார்ட் பண்ணி இந்த மதுரை பெஞ்ச், மதுரை யூனிவர்சிட்டிக்கு எதிராக டிவிஷன் பெஞ்சு கொடுத்த தீர்ப்பு, தமிழ் யூனிவர்சிட்டி அப்புறம் கொடுத்த தீர்ப்பு, இப்போ உயர்கல்வித்துறையை பார்ட்டியாக சேர்த்து உயர்கல்வித்துறையில் இது வந்து ரெண்டும் ஈக்குவலாக ஈக்குவலன்ஸா அப்படிங்கிறத சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வாங்கி ஒரு கவுண்டர் அஃபிடவிட் போடணும். அஃபிடவிட் போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு எஸ்எல்பி ஃபைல் பண்ணணும். அடுத்தது இது போல் இந்த டிசிப்ளின் மாறுதல்கள் எத்தனை இருக்கோ அது அத்தனையும் இதே மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணி எது பொருந்தாத இந்த டிசிப்ளின் பொருந்தாததோ வயலேஷன் இருக்கோ அது அத்தனை மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு மேலே என்ன அப்படின்னா, அண்மையில் வந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் படி ஒரு அப்பாயின்மெண்ட்டே டோட்டலாக ஃப்ராடுனால நடந்ததுன்றதுனால என் பிளாக் டெர்மினேஷன் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த இதில் தகுதியுடையவங்க இல்லாதவங்கன்னு பார்க்க வேண்டியதில்லை. இந்த ப்ராசஸ் ஆஃப் செலெக்ஷனே ஃப்ராடுனால நடந்ததுனால எல்லாத்தையுமே டெர்மினேட் பண்ணிவிட்டு இவங்க ஒட்டுமொத்தமாக மறுபடியும் செலெக்ஷன் வச்சு அந்த செலெக்ஷனில் அவங்க செலக்ட் ஆனால் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதாவது இவங்க சொல்கிற அந்த ரெண்டு மூணு பேர் ச தகுதி உடையவங்கன்னு மூணு பேரை சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து வயலேஷன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தகுதி இருக்குன்னு சொல்லலை, வயலேஷன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தொடர்பான எல்லா வயலேஷனையும் போட்டு ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக இதை டெர்மினேட் பண்ணிவிட்டு மறுபடியும் இது வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா இது மிக முக்கியமான அப்பாயின்மெண்ட் சம்மந்தமான ஸ்டூடெண்ட்டோட எதிர்காலத்தை பாதிக்கிற விஷயம். இதை வந்து அரசு கவனமுடன் இதை கையில் எடுத்து செய்யணும். கவர்னர் வந்து மாண்புமிகு வேந்தரை பொறுத்தவரை இது இது அனைத்துக்கான ஆதாரங்கள், ஆவண ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளரும் தமிழ் பல்கலைக்கழகமும் ஏன் இந்த ப்ராசஸை டிலே பண்ணுது அப்படிங்கிறத பற்றியும், இதுக்கு மேலே இவங்க எப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த ஷோகாஸ் நோட்டீஸில் என்ன சொல்லியிருக்காங்க, இதையெல்லாம் சேர்த்தும் முழுமையாக ஒரு விசாரணை நடத்தி இவங்கள் மேலே குற்றவியல் வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா இது சம்மந்தம் இல்லை, கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது கோடி ரூபாய் இதில் ஃபினான்ஸ் லாஸ் ஆகிருக்கு. அதனால் இப்போது குறிப்பாக எஸ்எல்பி போடும்போது இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தை பொறுத்து, அதாவது ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து இவங்க டிசிப்ளின் வயலேஷன் இருக்குது அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி இந்த வழக்கு அனைத்து ஆவணங்களையும் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்து முழுமையாக இது தவறுங்கிறத ப்ரூஃப் பண்ணி இவங்களை வெளியில் அனுப்பணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.